சூப்பரான பொங்கல். நான் பொங்கல் வச்சேன்னா சாம்பார் எப்படி வைப்பேன் உங்களுக்கு தெரியுமா? வாங்க சொல்கிறேன். காலையில் எழுந்துட்டு வந்தேன் பாருங்கள். நைட்டே கிச்சன்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. பால் எடுத்து கரண்ட் அடுப்பு பக்கத்தில் வச்சுட்டு கரண்ட் அடுப்பில் மட்டும் நான் டீ போட்டுக்கிறேன். நைட்டு பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிட்டேன் தான், இந்த இட்லி பாத்திரம் மட்டும் இருக்குது. இதை எல்லாமே வந்து எடுக்கிற இடத்துல எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி காலையில் என்னென்ன பாத்திரம் தேய்ப்போமோ அதை மறுபடியும் இதில் நம்ம கவுக்கணும். இதெல்லாம் நைட்டு கழுவுன பாத்திரம். வாசலில் ஒரு சின்னதாக குட்டி கோலம் போட்டுட்டாங்க. பால் அடுப்பில் வச்சுட்டேன். வந்து வாசலில் தெளித்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ மண். எனக்கு இந்த ரோட்டில் தினமும் காரு பஸ்ஸு எல்லாம் போகிறதுனால ரோட்டில் மண் சேர்ந்துரும். மழை பெஞ்சாலும் எங்கே இருக்கிற சேரும் வந்து அடித்து நிற்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி கூட்டி வாரிட்டு பொங்கல் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு 1க்கு 3ன்ற பதத்தில் நான் வந்து தண்ணி வைப்பேன். இல்லை குழைவாக ரொம்ப வேணும்னா 4 வச்சுப்பாங்க. அப்படி தான் நான் வந்து 2 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் பைத்தம்பருப்பு போட்டுட்டு 1க்கு 3 தண்ணி வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுட்டேன். நம்ம குக்கர் வந்து 2 விசிலில் நல்லா குழைவாயிடும். இறக்கிட்டேன். அது தாளிச்சும் வச்சு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக சீக்கிரமாக ரெடி ஆகிடும். பொங்கலும் சாம்பாரும் வைக்கணும்னா எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். மறுபடியும் முள்ளங்கி சாம்பார் தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். பருப்பு வெந்துக்கிட்டே இருக்கிற நேரத்துக்குள்ளார நான் வந்து மிஷினில் அலசி வச்ச துணியை எடுத்து போட்டுட்டு போயிட்டோம்னா அது துவைச்சி வச்சிடும். நம்ம மறுபடியும் அது துவைக்கிறதுக்குள்ளே கிச்சனில் இருக்க வேலையை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி வேலையை வந்து செய்யறது தான் நம்ம வேலை. அப்புறம் இந்த அடுப்பை வச்சுட்டு பருப்பை தூக்கி அந்த அடுப்பில் போட்டுட்டு, ஏன்னா எனக்கு எப்பயுமே இந்த அடுப்பில் செஞ்சால் தான் வதக்கிறதோ போகிறதோ இந்த அடுப்பில் செஞ்சால் தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த அடுப்பில் நான் வந்து வாணல் வச்சுட்டு முள்ளங்கியை ஃபஸ்ட்டு வதக்க போகிறேன். நீங்களாம் எப்படி செய்வீங்க முள்ளங்கியை? எண்ணெய் இந்த கடுகு உளுந்தெல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்கும் போது போட்டு வதக்குவீங்களா? நான் எப்பயுமே இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த பழக்கம். முள்ளங்கியை தனியாக கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்ருவேன். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வந்து செவந்து வரும், சூப்பராக இருக்கும். அப்புறமா நம்ம குழம்புல வெங்காயம் தக்காளியோட வதக்கும் போது அது ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு அம்மா சொல்லி கொடுத்த ஒரு விஷயந்தான். நான் இன்ன வரைக்குமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படி சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. அதை எடுத்து நான் வேறு தட்டில் மாற்றி வச்சுட்டு இதே வாணலிலே இருக்கிற எண்ணெயில் கடுகு உளுந்தெல்லாம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு எப்பயும் போல் வதக்க வேண்டியது தான். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிட்டால் சீக்கிரம் வதக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே.
இதுவும் நல்லா வதங்கிட்ட பிறகு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்குவோம். அதே போல் நான் வந்து சாம்பார்லாம் இதுக்கு கூட இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டேன்னா இன்னும் கொஞ்சம் வதங்கிடும். சாம்பார்லாம் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னா நான் பால் மாறாமல் நேற்று சாம்பார் இருந்தது காலையில் மீந்துது அப்படின்னா பொங்கல் வச்சுட்டு அந்த சாம்பார் தொட்டுப்பாங்க. இதில் எனக்கு கொஞ்சம் சொல்லிக்கிறதுக்கு அசிங்கம் இல்லை, வெக்கம் இல்லை. ஏன்னா வந்து ஒரு வேளை தான் நம்ம சாம்பார் சாப்பிட்றோம். அப்புறம் அது கொஞ்சம் எக்ஸஸாக இருந்ததுன்னா அது வேஸ்ட் ஆக்காமல் மறுநாள் காலையில் பொங்கல் வச்சு நாங்கள் வந்து அந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்ருவோம். சட்னி அரைக்க மாட்டோம். இந்த மாதிரி நான் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். வெங்காயமும் தக்காளியும் வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து ஏற்கனவே வதக்கி வச்ச முள்ளங்கியை எடுத்து நல்லா வதக்கிடுவோம். பனியில் எழுந்து எழுந்து கோலம் போட்டு ரொம்ப நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. வாய்ஸு கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து உணர்ந்திருப்பீங்க. நல்லா வதங்கிட்ட பிறகு நான் மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பருப்பு வெந்துடுச்சு. அந்த சைடு குக்கரில் பருப்பு வச்சோமா அதுவும் வெந்துடுச்சு. கேஸும் ரிலீஸ் ஆகிடுச்சு. அதில் இருக்கிற மேலோட்டமாக இருக்கிற தண்ணியை மட்டும் இதில் எடுத்து ஊற்றிடுவேன். இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பை கடைஞ்சி வச்சுட்டு புளி தண்ணியை சேர்த்து கொதிச்சோடனே பருப்பு ஊற்றி இறக்குற வேண்டியது தான். இன்றைக்கி வந்து புது சாம்பார் தான் பொங்கலுக்கு. சொல்கிறேன் உங்ககிட்ட ஒரு விஷயம், நான் வந்து என்னை பற்றின விஷயம் தானே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பழைய சாம்பார் இருந்தாலும் அன்றைக்கி வந்து காலையில் பொங்கல் வச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்ற விஷயந்தான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி புது சாம்பார் தான் வைக்கிறேன். மதியத்துக்கும் சாம்பார், முள்ளங்கி சாம்பார். பொங்கலுக்குன்னு தனியாக சாம்பார் வைக்கணுன்னா அது எப்பயாச்சும் ஒரு முறை வைப்போம். அன்றைக்கி என்ன சாம்பாரோ, காய் சாம்பார் எந்த சாம்பார் வச்சாலும் அன்றைக்கி பொங்கல் வச்சுடுவோம். காலையில் டிஃபனுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் குருமா குழம்பு வைக்கிற அன்றைக்கி சப்பாத்தி போடுறது நைட்டு. அந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஒரே சப்பாத்தியும் வைக்கணும் சைட் டிஷ்ஷும் வைக்கணும் அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிறது வச்சுக்கோங்களேன். அது தண்ணியை பருப்பு வெந்த தண்ணியை ஊற்றிட்டு அது ஒரு கொதி வந்தோடனே இந்த புளி தண்ணியும் நான் கரைச்சி வச்சதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் மூடி போட்டு ஒரு கொதி வந்த பிறகு அந்த கரைஞ்சி வச்ச பருப்பை வந்து எடுத்து ஊற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் எப்படி வந்து பிளான் பண்ணால் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றது, பொருளை மிச்சம் பண்ணுறது அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்பவும் பழசு சாப்பிட்றது இல்லை, அதுக்குன்னு அதுவும் பழசு இல்லை இல்லைங்களா? அதனால் பழைய சாம்பார் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது எங்களுக்கு. அது வந்து காலை டைம்லேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை கூட்டி விட்டுட்டு இந்த இருக்கிற இப்போ டீ போட்டது, பொங்கல் வச்சது, வாணல் வந்து பொங்கல் தாளித்தது, டீ போட்ட பாத்திரம், பால் பாத்திரம் எல்லாம் மறுபடியும் சேர்ந்துடுச்சு. அதையும் மறுபடியும் விளக்கி நம்ம கழுவி வச்சிட வேண்டியது தான்.
விளக்கிட்டு ஃபுல் பாத்திரத்தையும் விளக்கி தேய்ச்சிட்டு கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்பெல்லாம் இறக்கி வச்சுட்டு நம்ம மறுபடியும் பாத்திரத்தில் அந்த அன்னக்குடையிலலாம் நைட்டு கழுவி வச்ச பாத்திரம் இருக்கா, அதை எல்லாத்தையும் எடுத்து எங்கே எங்கே வைக்கணுமோ அங்கங்கெல்லாம் வச்சுட்டு, எங்கே எங்கன்னா அதாவது தட்டுங்கள்லாம் தனி, கிண்ணம் தனி, டம்ளர் தனி, கரண்டி தனி, இந்த மாதிரி பிரித்து பிரித்து அங்கங்கே அடுக்கி வச்சுட்டு அந்த அன்னக்குடையில் இருக்கிற தண்ணியை எடுத்து வடிச்சிட்டு இப்போ கழுவுற பாத்திரத்தையும் எடுத்து அதில் அடுக்கி வச்சுருவேன். அவ்வளோதான். குழம்பு வந்து புளி தண்ணி கொதிச்சிச்சு, பருப்பு சேர்த்தாச்சு. அது தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா மூடி விட்டுட்டோம்னா கொதிச்சிடும். எல்லோரும் மேக்ஸிமம் என்ன மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன மாதிரி தான் இருப்பீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன மாதிரி தான் நீங்களும் இருக்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் இது இங்கேயே தண்ணி ஃபஸ்ட்டு ஒன் டைம் வடிச்சிடணும். மீதி பாத்திரத்தையும் எடுத்து ஃபுல்லாக இருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வேறு இடத்துக்கு வச்சாச்சு. மீதி பாத்திரத்தையும் எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தையும் அதில் அடுக்கி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே குழம்பு கொதிச்சிடும். வேறு என்ன, இறக்க வேண்டியது தான், சாப்பிட வேண்டியது தான். உண்மையாலுமே முள்ளங்கி சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 1 கிலோ காய் வாங்கிட்டு வந்தாலும் நாங்கள் 1 கிலோ காயையும் போட்டு குழம்பு வச்சுடுவோம். அந்த காயை அள்ளி போட்டு சாப்பிடுவோம். எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே முள்ளங்கி சாம்பார் ரொம்ப பிடிக்கும். அந்த முள்ளங்கி வந்து குழம்புல வெந்து உப்பு காரம்லாம் ஏறி இருக்க டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போதைக்கு நாங்கள் பொங்கலுக்கு தேவையான சாம்பார் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நாங்கள் சாப்பிட்ற இடத்துல எடுத்துன்னு போய் வச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி துணியை மிஷினில் போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்து காஞ்சி போய் துவைச்சி முடிச்சிருச்சு. அதை எடுத்து நம்ம காய போட்டு வந்தோன்னா சீக்கிரம் காஞ்சிடும். வெளியில் வாசலில் வந்து கொடி உயரமாக இருக்குது. அதனால் ஹஸ்பண்ட் வந்து கூட ஹெல்ப் பண்ணுவார். உயரமாக இருக்கிற கொடியில் காய போடணும் இல்லையா, அதனால் நான் துணியை எடுத்து கொடுப்பேன். ஒன்று ஒன்றா எடுத்து அவர்கிட்ட கொடுத்தோம்னா ஒன்று ஒன்றா காய வச்சிருவார். அது துணி காய வைக்கிறதுலேயும் ஒரு மெத்தடு நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். இது எங்கள் மாமியாரும் தாத்தாவும், தாத்தா வந்து மாமனார் தான், அதாவது தாய் மாமா தான். எங்கள் அப்பாவோட அக்கா பிள்ளையை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ அது அவர் தாத்தானே கூப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. அத்தை வீட்டுக்காரர் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து தாத்தான்னு கூப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. எங்கள் தாத்தா வந்து எவ்வளவு நேரமாக இருந்தாலும் அந்த துணியை வந்து திருப்பி தான் காய வைக்க சொல்வார். அவரும் திருப்பி தான் காய வைக்குவார். எங்கள் தாத்தா கிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், இந்த துணியை வந்து காய வச்சுட்டு நல்லா உதறி திருப்பி காய போடுறது. துணி வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் வெளுக்காமல் நல்லா அப்படியே இருக்கும். நான்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சுடிதார் எடுத்தேன்னா 10 வருஷம் கூட நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். புதுசு மாதிரியே இருக்கும். அது வந்து மக்கி போய் கிழிஞ்சாலும் பார்த்தா அது வந்து போடவே மனசு வராது. அந்த அளவுக்கு பிரைட்டாகவே தான் இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம இந்த மாதிரி துணியை காய போடுறதுனால தான். நம்ம வந்து எப்பயுமே நேராக காய போட்டோம்னா அது வெளுத்துரும். நம்ம உள்பக்கம் திருப்பி போட்டோம்னா நல்லா காஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க, எப்படிலாம் காய வைப்பீங்கன்னு சொல்லிட்டு இதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அது காய வச்சுட்டு நான் ஹஸ்பண்டுக்கு பொங்கலும் சாம்பாரும் எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் இன்றைக்கி இட்லிக்கு வந்து மாவு ரெடி பண்ணுமே. வாரம் வாரம் நம்ம அது ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து இட்லிக்கு ரேஷன் அரிசி தான். சாப்பிட்றதுக்கு வந்து வீட்டு அரிசி, இது இட்லிக்கு வந்து நாங்கள் ரேஷன் அரிசி ஃபாலோ பண்ணுவோம். ரேஷன் அரிசியில் தான் வந்து நல்லா சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை கூட இப்போ கூட சாப்பிட்லனா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். ஆனால் அதை வந்து எத்தனை தண்ணி ஊற்றி கழுவிட்டு தண்ணி மறுபடியும் பால் மாதிரி வர அளவுக்கு நல்லா 4-5 தண்ணிக்கு மேலே நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தான் அதை ஊற வைக்கணும். இல்லைன்னா அந்த ரேஷன் அரிசியில் ரொம்ப அழுக்காக இருக்கும்ல, அதுதான் அந்த அழுக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துன்னு போய் வெளியில் மாட்டுக்கு ஊற்றிட்டோம்னா மாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். தண்ணி இது இட்லிக்கு ஊறிடுச்சுன்னா சாயங்காலம் மாவு அரைக்கணும். துணியெல்லாம் நல்லா காய வச்சாச்சு, காஞ்சிக்கிட்டு இருக்குது. சாயங்காலம் எடுத்து மடிக்கணும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். எந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சது, எந்த பகுதி நான் உங்களை மாதிரி இருந்தேன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.